உலமாக்கள் தெளிவுபடுத்துவாங்க, தாய் தந்தையர்கள் யார் தெரியுமா? பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிசமா. அவசரமாக பூமிக்குள்ள அடக்கப்பட்டுருவாங்க, கவனமா பார்த்து கொள்ளு. அப்படின்னா ஒரு பொக்கிசம் ஒண்ணு கூட கையில் இருக்குது. இப்ப தாய் தந்தை என்ன தாய் தந்தை? நல்ல வழியை பிள்ளைகளுக்கு காட்டி கொடுக்கும் தாய் தந்தை. அவங்க ரெண்டு பேரும் அல் வாலிதானி ஹுமா கன்சுன் ஃபௌகல் அர்த, தாய் தந்தையும் பூமிக்கு மேலிருக்கும் உன்னுடைய புதையல். வெகு சீக்கிரம் இந்த புதையல் பூமிக்குள் அடக்கப்படும், அதற்கு முன்னால் லாபம் எடுத்துக்கொள். சொல்லுவாங்க, தாய் தந்தையோட நடக்க வேண்டிய ஒழுக்கங்கள்ல ஆக முக்கியமானது, அவர்களுக்கு முன்னால நாங்க சத்தத்தை உயர்த்தக்கூடாது. முதலாவது தாய் தந்தைக்கு முன்னால சத்தத்தை என்ன செய்யக்கூடாது? இரண்டாவது, அவங்க பேசும் பொழுது காது தாழ்த்தி கேட்கும். எவ்வளவு ஒழுக்கம் இஸ்லாத்துல இருக்குது. மூன்றாவது, அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும். ஒரு ஆலோசனை சொல்றாரா, நீங்க நடைமுறைப்படுத்துறது இல்லாத உங்களோட சில நேரம் அறுபது எழுபது வயசாகி ஆலோசனை சொல்லுவாங்க, முதல் கேட்கும், நடைமுறைப்படுத்துறது ரெண்டாவது. அவங்க சின்ன பிள்ளைத்தனமா பேசலாம், எதிர்த்து பேசக்கூடாது. மூன்றாவது. நாலாவது, அவர்களை இறக்க கண் கொண்டு பார்க்க வேண்டும். எப்பயும் என்ன கண் கொண்டு பார்க்கணும்? கோவ கண் கொண்டு பார்க்க கூடாது. நாலாவது. ஐந்தாவது, அவங்க பேசும் பொழுது நாங்களும் சேர்ந்து நல்லதை பேசுவோம். அவங்க பேசும் பொழுது நல்லதை சேர்ந்து பேசுவோம். ஆறாவது, எப்பொழுதும் புகழும். எப்பொழுதும் என்ன செய்யணும்? அவங்களோட மிஸ்டேக் தான், ஆனா முன்னுக்கு நாங்க இகழ்ந்துட்டு இருக்க கூடாது, எப்பொழுதும் புகழும். ஏழாவது, சந்தோஷமான அவர்களுடைய செய்திகள்ல நாங்களும் கலந்து கொள்ளோம். சந்தோஷமான செய்திகள் என்ன செய்யணும்? நாங்களும் கலந்து கொள்ளோம். எட்டாவது, அவர்களுடைய தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது. எல்லா வாப்பா உமாவும் சரியா பேச மாட்டாங்க, தவற பேசுவாங்க, பிழைய பேசுவாங்க. அதை நாங்க பிடிச்சிட்டு பரத்திட்டு இருக்க கூடாது. ஒன்பதாவது, அவர்களுடைய நண்பர்கள் இருக்கிறாங்களே, நண்பர்களிடத்துல வாப்பா உமா புகழ்ந்து பேசும், அது அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும் கேள்விப்பட்டா. பத்தாவது, எப்பொழுதும் உங்களோட பேச்சை கேட்கிறேன் என்ற இந்த நிலப்பாடை தெரிவிக்கும்.
பதினோராவது, அவங்க சில நேரம் வயது முதிர்ந்தவங்களாக மாறும் பொழுது ஒரே பேச்ச பல தடவை பேசுவாங்க, முகத்தை சுழிச்சிடக்கூடாது. பன்னெண்டாவது, கடந்த காலங்களில் நோவினை தரும் நிகழ்வுகள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் எப்படியும் ஒரு ஆள் எழுபது வருஷம் வாழ்ந்தாரண்டா எவ்வளோ நோவினை தர்ற சம்பவங்கள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணி அதை திரும்ப திரும்ப பேசி நோவினைப்படுத்தக்கூடாது. அடுத்தது பதிமூன்றாவது, அவர்களுடைய உள்ளத்தை நோகடிக்கக்கூடிய பேச்சுகளை தவிந்து கொள்றது. பதினான்காவது, அவர்களோடு உட்காரும் பொழுதும் கண்ணியமாக உட்காருதல். ஐந்தாவது பதினைந்தாவது, அவர்களுடைய சிந்தனைகளை குறைக்கும் அளவுக்கு பேசாமல் இருக்கிறது. எவ்வளோ தூரம் இஸ்லாம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு சம்பவம் சொல்லலாம், ஆதாரம் சொல்லலாம், அதுக்கு நேரம் இல்லை. இது ஒழுக்கங்கள், அதபுகள். பதினாறாவது, அவர்கள் பேசும் பொழுதோ பேச்சை துண்டிக்க கூடாது, பேச விட்டுறோம். பதினேழாவது, அவங்களோட வயதை மதிக்கும், அவங்களோட வயதை மதிக்கணும். பதினேழாவது. பதினெட்டாவது, அவர்களுக்கு முன்னால அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடாது. பத்தொன்பதாவது, அவர்கள் செல்லக்கூடிய நசீஹத்துகள், வழிகாட்டல்கள், உபதேசங்களை கபூல் செய்யோம். இருபதாவது, நீங்களும் உங்களுடைய பெற்றோரும் இருக்கிறீங்க, அந்த இடத்துல அவங்கள தலைவராக்கிறோம். நீங்க பெரிய படிச்சவர் தான், ஆனா நீங்க அந்த இடத்துல தலைமத்துவத்தை வகிக்க கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அது அவமானமாக மாறிவிடும். இருபத்தி ஓராவது, அவர்களுடைய சத்தத்துக்கு மேல் எங்களுடைய சத்தத்தை உயர்த்தக்கூடாது. இருபத்தி இரண்டாவது, அவர்களுக்கு முன்னால் நடக்கக்கூடாது. இப்ப நடந்து போறீங்க, அவங்கள முன்னால் நடக்க வைங்க, பின்னால் நீங்க நடந்து போய், மகன் தானே நீங்க, நீங்க பிள்ளை தானே. இருபத்தி மூன்றாவது, அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு சாப்பிடணும். இருபத்தி நாலாவது, ஓரக்கண்களால் அவர்களை பார்க்கக்கூடாது. இப்படி பார்க்கிற ஓரக்கண்ணால் அது கேவலமான பார்வை, சரியாக பார்க்கணும், நேராக பார்க்கணும். இருபத்தி ஐந்தாவது, தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை புகழ வேண்டும். நீங்க படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, வாப்பா படிக்கல, வெல்லாம செய்யறவர், வயக்கார், அதுக்காக அவமானப்படுத்திடக்கூடாது. தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை உயர்த்த வேண்டும். இருபத்தி ஐந்தாவது. இருபத்தி ஆறாவது, அவர்களுக்கு முன்னால் காலை நீட்டக்கூடாது.
இருபத்தி ஏழாவது, அவர்களுக்கு ஏச்சி வாங்கி கொடுப்பதற்கு காரணியாகிவிடக்கூடாது. ஒரு அம்மா விழுத்து ஏசுறான், வாப்பா விழுத்து ஏசுறான், ஏன் நாங்க ஏசுறதுக்கு காரணமாகிட்டோம். நாங்க ஏச்சு வாங்கி கொடுப்பதற்கு காரணமாகிவிடக்கூடாது. இருபத்தி எட்டாவது, எப்பொழுதும் துவா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், சின்ன வயசுல இரக்கம் காட்டி வளர்த்ததை போல அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ். இதை விட பெரிய துவா இல்லை. அல்லாஹ் சொல்லி தந்த துவா இது. இருபத்தி எட்டாவது. இருபத்தி ஒன்பதாவது, அவங்களுக்கு முன்னால டயர்டை காட்ட, எனக்கு டயர்டா இருக்குது, கஷ்டமா இருக்குதுன்னு காட்டக்கூடாது. ஏன்? உங்களை பெற்றெடுக்கிறது இதை விட டயர்டை சுமந்தவங்க அவங்க. அதனால அவங்களுக்கு முன்னால தன்னுடைய மாச்சலை டயர்டை காட்டக்கூடாது. இருபத்தி முப்பதாவது, ஏதாவது தவறு நடந்துட்டா சிரிச்சிடப்படாது, மனசு உடைஞ்சிரும். அவங்களால தவறு நடந்துச்சு சிரிச்சிடக்கூடாது. முப்பதாவது. முப்பத்தி ஓராவது, அவங்க எங்களிடம் பணிவிடை கேட்பதற்கு முன்னால் பணிவிடை செய்ய வேண்டும். பணிவிடைய எங்கள்கிட்ட கேட்கிறதுக்கு முன்னால பணிவிடை செய்ய வேண்டும். முப்பத்தி ரெண்டாவது, அடிக்கடி தூரத்தில் இருக்கிறீங்க, அடிக்கடி ஜியாரத் செய்யணும், சந்திக்கணும், போய் பார்த்துட்டு வரணும். காலையிலேயோ மாலையிலேயோ ஒரு நாளைக்கு ஒரு தரமோ மாதத்துக்கு ஒரு எப்படி வசதியோ பார்க்க வரணும், ஜியாரத் செய்யணும். முப்பத்தி மூன்றாவது, பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும் அழகான வார்த்தைகள்ல பேசணும். முப்பத்தி நாலாவது, அவர்களுக்கு மிக விருப்பமான பெயர்கள் கொண்டு அழைக்கணும். முப்பத்தி அஞ்சாவது, உலகத்தில் எல்லா வஸ்துக்களையும் விட எல்லோரையும் விட அவர்களை முற்படுத்தும். இந்த முப்பத்தஞ்சு ஒழுக்கமும் பெற்றோருக்கு நாங்க செய்யும். இதை வச்சு தான் அல்லாஹ் வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்க, தாய் தந்தையர் நல்ல முறையில் நடந்து கொள்ளும். எவ்வளோ இஸ்லாம். இந்த முப்பத்தஞ்சும் செய்கிற ஒருவன் தண்ட வாப்பா உம்மாவை மடத்துல சேர்ப்பானா? இஸ்லாத்துல இருக்குதா மடம்? தாய் தந்தைய மடத்துல வளர்க்கிறதா, வீட்டுல மாளிகையில வளர்க்கிறதா? இஸ்லாத்துல இல்ல. தாய் தந்தைக்கு மடத்துல சேர்க்கிறது ஆகப்பெரிய துரோகி இவன். இவன் முஸ்லீம் அல்ல இவன். ஆ தாய் தந்தையை கொண்டு போய் கோழி கூட்டுல வளர்க்கிறவனும் இருக்கா.
பெரிய பங்களால இருக்கிறான், மகன் மகள், தாயின் தந்தையும் கோழி கூட்டுக்குள்ள குடில்ல. ஆ? அதனால இது சில நேரம் தாய் தந்தையுடைய தவறாகவும் இருக்கும். சரியா வளர்க்கலையே, அவனுக்கு மார்க்கத்தை கொடுக்கலையே. அவன் மார்க்கத்தை கொடுக்காதது எங்க வச்சிருக்கிறான் தாயை தந்தையை கோழி கூட்டுல. எத்தனையோ பேர் கோழி கூட்டுல மௌத்தான உம்மா வாப்பா மாதிரி இருக்கு. அதனால இந்த ஆயத்தில் அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறார். சீ என்று கூட சொல்லக்கூடாதென்றால் வேற விடயங்கள்ல மிக கவனமாக இருக்கும்.